அந்த ஜாதிக்குன்னு ஒரு நெ ஒரு லிமிட்டேஷன் இருக்குதுங்க. எப்பயுமே வந்து ஜாதி கட்டமைப்புங்கிறது என்ன பண்ணுன்ட்டா, அந்த ஜாதியின் வளர்ச்சிக்காக பாடுபடுறதா சொல்லி தான் ஜாதி சங்கங்கள்லாம் நிறையா உருவாகுது. சில ஜாதிகளில் பார்த்தோம்னா உண்மையிலேயே ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருந்தது. அது வந்து மேம்பட்டு வருவதற்காக அந்த ஜாதி சங்கங்கள் வந்து நிறைய வேலைகள்லாம் பண்ணும். இப்போ அந்த மக்களுக்காக வந்துட்டு பள்ளிக்கூடங்கள் கட்டி கொடுக்கும், நிறையா நிதி வசூல்லாம் பண்ணி அவங்களுக்கு கல்விக்கான உதவி செய்கிறது, பொருளாதார மேம்பாட்டுக்கான உதவி செய்கிறது, அதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சமூகத்தை மேம்படுத்துவதற்கான செயல்கள் இறங்கும்போது அந்த ஜாதி கட்டமைப்புக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் வர்றதில்லை. அதே இது ஒரு குடும்பத்தில் அப்பாவுக்கும் பிள்ளைகளுக்குமான அந்த திருமணம் சார்ந்த முடிவெடுத்தலில் போயிட்டு அந்த ஜாதி வந்து ஒரு நெருக்கடி கொடுக்குறப்ப அங்கே தான் அது தப்பான ஒரு வேலையை பண்ணுது. அங்கே என்னென்னு பார்த்தோம்னா, அவங்க சொந்த ஜாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணும்போது அந்த ஜாதி கட்டமைப்பு அப்படியே நீடித்து வரும். இல்லாட்டா ஜாதி கட்டமைப்பு உடஞ்சிருமே, அந்த ஜாதி மேலே பற்றுள்ள எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு பதட்டம் வந்துடுது. எப்படி ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணியாச்சுன்னா நம்மளோட ஜாதி அந்த கட்டமைப்பு போயிருமே, அதை விட்டுறக்கூடாது, அந்த பதட்டத்துக்குள்ளாயிட்டு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. இன்னொன்று, எல்லா ஜாதிக்காரங்கள்ட்டையும் பாருங்களேன், அவங்கவுங்க ஜாதி தான் வந்து வசதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணப்பாடு இருக்குது. நம்ம ஜாதிக்குள்ளே இருக்க பையனை நம்ம ஜாதிக்குள்ளே இருக்க பொண்ணுக்கு கட்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வருவாங்க. என்னென்னு பார்த்தா இன்னொரு ஐயோ அந்த ஜாதிக்கு போகாதீங்க, இந்த ஜாதிக்கு போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி மற்ற ஜாதியை இழிவாக பேசுவது அந்த மாதிரி தான் இருக்கும். என்னடா இது, எல்லாருமே வந்து தான் ஜாதி வந்து வசதின்னு சொல்கிறீங்க, வேற ஏன் எல்லாருமே வசந்த ஜாதிங்கிறப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டா தான் என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுகிறது. ஆக இங்கே வந்துட்டு ஒரு பெற்றோர் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாலும் சரி, அல்லது பிள்ளைகள் பார்த்து முடிவெடுக்கிறாலும் சரி, அது ஜாதிக்குள்ளே ஆனாலும் சரி ஜாதிக்கு வெளியில் ஆனாலும் சரி, அந்த சார்ந்த முடிவெடுத்தல் அதில் வந்து இருக்கிற சின்ன சின்ன சிக்கல்களை தீர்க்கிறது. என்னென்னு பார்த்தா, ஒரு காதல் கல்யாணம், காதலிக்கிறாங்க பசங்க காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலே வந்து பெற்றோர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது இயல்பான ஒன்று. என்னென்னு பார்த்தோன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும், நம்ம பிள்ளைகளுக்கு நம்மளே கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ட்டு. அதுபோக இன்னொன்று, நம்ம பிள்ளைகளுக்கு வந்து தனக்கான வரனை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த தகுதி இல்லை, அந்த ஒரு பக்குவம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பெற்றோர் நினைப்பாங்க. அப்படிங்கிறப்ப தான் பிள்ளைகள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த வரன்கிறது வந்துட்டு ரொம்ப மோசமானதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. உண்மையிலே அந்த பக்கம் வந்துட்டு படிக்காதவனாக வந்துட்டு அது பெரிய கேள்விக்குறியாயிரும். அதே மாதிரி இவங்க தாழ்ந்த ஜாதி அப்படின்ட்டு இவங்க மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ஜாதியை சார்ந்தவர்னா இன்னும் கோபம் அதிகமாகும். இந்த கோபம், அந்த கோபத்தை சமாதானப்படுத்துறதெல்லாம் வந்து பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்குமான ஒரு பேச்சுவார்த்தை, அவங்களுக்குள்ளே இருக்க ஒரு பிடிவாதம் அல்லது புரிய வைக்கிறது, அதுக்குள்ளே தான் போயிடணும். அதில் வந்துட்டு இன்னொருத்தர் வந்து நுழையிறதுங்கிறது ஒரு நேரம் பெற்றோரே சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்து ஒரு புத்தி சொல்லுங்கன்ட்டு. அவங்களுக்காக இன்னொருத்தர் போயிட்டு ஒரு ஒரு புத்தி சொல்லலாம் பெற்றோரோட ஆறுதலுக்காக. பிள்ளைகளும் கூட இங்கே பாருங்கள், எங்கள் அப்பா வந்துட்டு இன்னும் கல்யாணத்தை பற்றியே நினைக்கவே மாட்டேங்கிறாரு, அல்லது பாருங்கள் ஜாதகம் ஜாதகம்னு தட்டி கழிச்சிட்டே இருக்காரு, நீங்கள் பார்த்து ஒரு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் கூட ஒரு நெருக்கமான உறவினர் வந்துட்டு ஒரு யோசனை சொல்ல, ஏன் இந்த மாதிரி தட்டி கழிக்கிறீங்க பாருங்க வயசு போயிட்டே போகுதுன்னு. இந்த லெவலோவில் வந்துட்டு அந்த சுற்றி இருக்கிறவங்க அவங்களோட அந்த டச்சை வந்து நிறுத்திக்கணும். அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது வந்து அந்த பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமானதாக தான் இருக்கணும். இதில் இந்த ஜாதி நெருக்கடி, ஜாதி அந்த ஐயோ நம்ம ஜாதிக்காரன் மதிக்க மாட்டானுங்கிற மாதிரி நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் முடிச்சுட்டு வந்தாச்சுன்னா நீ நம்ம ஜாதியோட எந்த ஒரு ச சட சடங்குகளையும் கலந்துக்கூடாது, ஜாதியை நம்ம ஜாதிக்கான திருவிழாவில் கலந்துக்கூடாது அப்படின்லாம் வந்துட்டு ஒரு நாட்டாம பேசுகிறவங்களாம் இருப்பாங்க. இந்த மாதிரியான ஆட்கள் தான் வந்துட்டு இந்த மாதிரி தற்கொலைகளுக்கு, இந்த மாதிரியான கொலைகளுக்கு, ஆணவ கொலைகளுக்கெல்லாம் வந்து காரணமாகிறது. ஆக ஜாதி கட்டமைப்புங்கிறது எந்த லிமிட்டில் வந்துட்டு போய் நிற்கணுமோ அந்த இடத்துல நின்றுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தவங்களோட குடும்பத்துக்குள்ளே போயிட்டு மூக்க நுழைக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பெற்றோர்கள் வந்து ரொம்ப ரொம்ப புரிதலாக இருக்கணும். நம்ம குடும்பம், நம்ம பிள்ளைகள், நம்ம பிள்ளைகளோட விருப்பம், நம்ம பிள்ளைகளோட உரிமை அப்படிங்கிறத பெற்றோர் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அந்த இடத்துல பெற்றோர் வந்துட்டு தவறு இழைக்கவே கூடாது. அப்படி இருந்துட்டால் இந்த மாதிரியான சிக்கல்களை வந்துட்டு எளிதில் தீர்த்துட்டு ஒரு சில நேரம் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட நீடிக்கும் அந்த பிரச்சனை. அதுக்கப்புறம் ஒரு ஸ்மூத்தாக ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் அங்கே வந்துட்டு கொலை, தற்கொலை அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்டா இதெல்லாம் வந்துட்டு சின்ன விஷயம். இதுக்கு அடுத்து வாழ்தலில் எத்தனையோ இருக்குது. ஏன்னா எத்தனையோ ஏற்ற இறக்கங்கள் இருக்குது, அதை தாண்டி வாழ்தல் இருக்குது, சந்தோஷங்கள் இருக்குது, அதெல்லாம் அனுபவிக்கணும். இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்காக வந்துட்டு தற்கொலை பண்ணுறது, கொலை செய்கிறது, இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப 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 முட்டாள்தனமான கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாக தான் பார்க்குறோம். இதில் வந்து உங்களுக்கு தேவை வந்து போதிய விழிப்புணர்வு, பக்குவம் தான். அந்த இது இருந்துச்சுன்னா எத்தனையோ பேர் வந்து அதை அக்செப்ட் பண்ணி போயிட்டே இருக்காங்க. அது புரிதலோடு இருக்குங்க. இதை சொல்கிறக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.